புதிய குற்றவியல் சட்டங்கள் ஜூலை 1 முதல் அமல். ராசிபுரம் நீதிமன்றம் புறக்கணித்து வழக்கறிஞர்கள் ஆர்ப்பாட்டம். பாரதிய நியாய சன்ஹிதா, பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா மற்றும் பாரதிய சாக்சிய சட்டம் ஆகிய மூன்று சட்டங்களும் கடந்த ஆண்டு டிசம்பரில் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டு அதே மாதத்தில் அந்த சட்டங்களுக்கு குடியரசுத் தலைவரின் ஒப்புதலும் பெறப்பட்டது. இந்த தண்டனை சட்டம், குற்றவியல் நடைமுறை சட்டம் மற்றும் சாட்சிய சட்டங்களுக்கு மாற்றாக மேற்கண்ட மூன்று புதிய சட்டங்களை மத்திய அரசு உருவாக்கியுள்ளது. ஜூலை 1ஆம் தேதி முதல் இந்த மூன்று புதிய சட்டங்களும் நாடு முழுவதும் அமல்படுத்தப்பட உள்ளன. இதனை கண்டித்து நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் ஒருங்கிணைந்த நீதிமன்றத்தின் முன்பாக தமிழ்நாடு பாண்டிச்சேரி வழக்கறிஞர் சங்கங்களின் பொதுச் செயலாளர் பி. காமராஜ் அவர்கள் தலைமையில் வழக்கறிஞர்கள் நீதிமன்ற புறக்கணிப்பு செய்து ராசிபுரம் குற்றவியல் வழக்கறிஞர் சங்க தலைவர் எம். வாசுதேவன், ராசிபுரம் வழக்கறிஞர் சங்க தலைவர் சதீஷ்குமார் மற்றும் தமிழ்நாடு பாண்டிச்சேரி வழக்கறிஞர் சங்கங்களின் துணை செயலாளர் RKT Thangadurai, N. Selvakumar உள்ளிட்ட 50க்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் கலந்து கொண்டு கண்டன கோஷங்களை எழுப்பினர். தொடர்ந்து இதை உடனடியாக வாபஸ் பெற வேண்டும் என மத்திய மாநில அரசுகளை கண்டித்து கோஷங்களை எழுப்பினர்.
மத்திய அரசே, மத்திய அரசே, மத்திய அரசே, மோடி அரசே, திரும்ப பெறு, திரும்ப பெறு. முப்பெரும் குற்றவியல் சட்டத்தை திரும்ப பெறு, திரும்ப பெறு. மத்திய அரசே, மோடி அரசே, அமல்படுத்தாதே, அமல்படுத்தாதே, அமல்படுத்தாதே. முப்பெரும் குற்றவியல் சட்டங்களை அமல்படுத்தாதே, அமல்படுத்தாதே. போராட்டம், போராட்டம், வழக்கறிஞர்களின் போராட்டம். அமல்படுத்தாதே, அமல்படுத்தாதே. முப்பெரும் குற்றவியல் சட்டங்களை அமல்படுத்த.